Animation guild union A M P T P அவங்கக்கிட்ட நெகோசியேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வர்ற திங்கக்கிழமை ஆகஸ்ட் பன்னெண்டு, ஆகஸ்ட் பதினாறு அவங்களோட கான்ட்ராக்ட் முடியுது. கிட்டத்தட்ட எப்படி writers, S A G AFTRA, actors, video game artist எப்படி எல்லாரும் போய் டெலிவிஷன் ப்ரொடியூசர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை ஒத்து வரலைன்னா ஸ்ட்ரைக் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போ அனிமேஷன் கில்டும் பேச்சுவார்த்தையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்காக பர்பங்கில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அனிமேஷன் ஹிஸ்ட்ரியிலேயே இவ்வளோ பெரிய கேதரிங் அனிமேஷன் ஆர்டிஸ்ட் நடந்தது இதுதான். இதுக்கு ஐஐடிஎஸ்சி யூனியனும் ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பெரிய ரேலியை நடத்தின மைக்கேல் ரெயின்டா, மிச்சல்சன் மிஷின்ஸ் டைரக்டர், அந்த மீட்டிங்கில் மேஜராக ஏஐ பற்றின ரெஸ்ட்ரிக்ஷன், சிஇஓவோட ஃபேர் சேலரி, அந்த மாதிரி நிறையா மேஜரான கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. இந்த அனிமேஷன் கில்டு யூனியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முத முதல் ஆரம்பிக்கப்பட்ட யூனியன். ஃபஸ்ட்டு யூனியன் மீட்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்துச்சு. அதுக்கப்புறமா நாற்பத்தி ஒன்றில் ஆஃப் இண்டிபெண்ட் யூனியன் தான் ரெகக்னிஷன் வந்து கிடச்சிது. ஆனால் இந்த அனிமேஷன் கில்டோட பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சால் ஸ்ட்ரைக்கு போகிறதுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி பாதி அனிமேஷன் ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஜாப் இல்லாமல் தான் இருக்காங்க. இந்த ஸ்ட்ரைக்கும் ஆரம்பிச்சதுன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு அவங்களுக்கு தான் பெரிய இம்பேக்ட்டு. ரைட்டர்ஸு ஆக்டர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இவங்களுக்கு அவ்வளோ பேக்கிங் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த பேச்சுவார்த்தை ஸ்ட்ரைக்காக மாறுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி தான். ஆனால் நாளைக்கு கான்ட்ராக்டோட பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு போகுது, எப்படி அனிமேஷன் கில்டு முடிவு எடுக்கிறாங்கன்றது போக போக தான் தெரியும். அனிமேஷன் கில்டு யூனியன் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது பெரிய இம்பேக்டை வந்து ஃபீல்டில் க்ரியேட் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏற்கனவே அனிமேஷன் இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட டையிங் ஸ்டேஜ் தான் இருக்குது. ஸோ அளவுக்கு போகணும்னு பொறுத்து தான் பார்க்கணும். அனிமேஷன் கில்டு யூனியன் மெயினாக வைக்கிற ஜென்ரேட்டிவ் ஏஐ, லே ஆஃப்ஸு, அதுக்கப்புறம் அவுட் சோர்சிங், இந்த மூணு தான் மெயின் கோரிக்கையாக அவங்க வைக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ்ட்டை. இருபத்தொம்போது பர்சன்ட் ஆஃப் அனிமேஷன் ஜாப் வந்து பொட்டன்ஷியலி டிஸ்டர்ப்ட் ஆகுதான் ஏஐனால. அதுக்கப்புறம் லே ஆஃப்ஸு, ஷோ கேன்சலேஷன் காமனாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறையா அனிமேஷன் ஒர்க்ஸ் அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து வேலைவாய்ப்பு போகுது அப்படின்னு சொல்லி இந்த மூணு சிக்னிஃபிகண்ட் கோரிக்கைக்கு தான் அவங்க பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்க.